DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிற பல ஆலயங்களையும் நம்ம தரிசனம் பண்ணுறோம். தமிழகத்தில் எத்தனை கிராமங்களில் முருகப்பெருமான் அருளாட்சி புரிந்து வருகிறார், நமக்கு தெரியாத ஆலயங்கள் எத்தனை ஆலயங்கள் காணப்படுகின்றன, இவற்றையெல்லாம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். நமக்கு எல்லாம் தெரியும்னு சொல்ல முடியாது. சொல்லுவாங்க இல்லையா, கற்றது கைமண் அளவு, ஒரு பிடிதான், கல்லாதது உலகளவும்பாங்க. நமக்கு தெரிஞ்சதை விட தெரியாதது நிறைய இருக்குது. நம்ம ஏதோ திரும்ப திரும்ப திருச்செந்தூர் பழனி சுவாமி மலை போகிறதுனால இவ்வளோதான் முருகன் கோவில் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ முருகன் ஆலயங்கள் கிராமப்புறங்களில் என்றைக்கும் சக்தி வாய்ந்த ஆலயங்கள் காணப்படுகின்றன. இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணுற கோவிலும் அந்த ரகத்தை சார்ந்தது. இந்த ஊர் பேர் பாப்பன் குளம் அப்படின்னு பேர். பழனியிலேருந்து சுமார் இருபத்தி எட்டு கிலோமீட்டர். பழனியிலேருந்து கொழுமம் வழியாக உடுமலைப்பேட்டை செல்லக்கூடிய மார்க்கத்தில் இந்த பாப்பன் குளம் அப்படிங்கிற கிராமம் இருக்குது. இந்த கிராமத்தில் ஞான தண்டாயுதபாணி, இங்கே இருக்கிற முருகன் பேர் ஞான தண்டாயுதபாணின்னு பேர். இந்த ஆலயம் எப்படி வந்தது, இந்த ஆலயத்தினுடைய பெருமை என்ன, அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கிராமத்துக்கு பாப்பன் குளம் சொல்கிறாங்க இல்லையா, ஒரு காலத்தில் இந்த கிராமத்தில் அந்தணர்கள் அதிகம் வசித்த காரணத்தினால பார்ப்பனர்கள் அப்படிங்கிற பிரயோகம் அந்தணர்களுக்கு பயன்படுத்தக்கூடியது. அந்த பெயரில் வழங்கப்பட்ட கிராமம்தான் இந்த பாப்பன் குளம் என்று சொல்கிறார்கள். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா வேத மந்திரங்கள் நிறைந்து மிகவும் புனிதத்துடன் காணப்பட்ட கிராமம்தான் பாப்பன் குளம் என்று சொல்லப்படுகிறது. இந்த கிராமத்தில் தான் முருகன் கோவில். இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே வசிக்கக்கூடிய எல்லாருமே முருகனது அடியார்கள். ஏன்னா பழனியிலேருந்து இருபத்தெட்டு கிலோமீட்டர். பழனி சுற்று வட்டாரத்தில் எங்கே பார்த்தாலும் முருகன் கோவிலில் பழனியில் ஏதான விசேஷம்னா எல்லாம் பழனிக்கு படையெடுப்பார்கள். இந்த ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிருத்திகை காலம், ஒரு சஷ்டி தினம் அப்படின்னா உடனே பழனிக்கு புறப்பட்டுருவாங்க. ஊரில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் அந்த காலத்தில் பழனிக்கு போவாங்க.
அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வாகனம் கிடையாது, ஒரு மாட்டு வண்டியில் போகணும். சில இட பேர் சைக்கிள் வச்சுருப்பாங்க, அப்படித்தான் அந்த இடத்துக்கு போகணும். எல்லாராலையும் போக முடியுமா சொல்ல முடியாது. ஒரு வயசானவங்க அப்படின்னா வண்டி கட்டுறதுக்கு வசதி இருக்காது, சைக்கிளில் போக முடியாது. இந்த கிராமத்தில் இருக்கிறவங்க தொடர்ந்து பழனிக்கு போய்கொண்டு வந்தவர்களுக்கு அந்த சிட்டு அப்படியே எல்லாம் வயசானவங்களாக ஆயிட்டாங்க இல்லையா? ஒரு இளமையாக இருக்கிற போது ஒரு துள்ளலோடு நம்ம எல்லாத்தையும் செய்வோம், ரெண்டு ரெண்டு படியாக தாவி ஏறுவோம், விறு விறுவிறுன்னு ஓடுவோம். ஆனால் வயசான பிறகு அந்த ஒரு பால்யத்தில் இருந்த அந்த நினப்பு, அந்த சுபாவம் நமக்கு ஒரு மனம் வராதது. இவங்க அத்தனை பேருக்கும் வயசாயிடுச்சு. அப்படியே வயசான உடனே இவங்க வந்து இருபத்தெட்டு கிலோமீட்டர் நடந்து பழனிக்கு போகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பழனிக்கு போகிறாங்க அப்படின்னா அது கூட மட்டுமில்லை, இவ்வளோ தூரம் நடந்து போய் அறநூற்றி தொண்ணூறு படி ஏறி போகணும். பழனிக்கு அடிவாரத்திலிருந்து படி ஏறி போகணும். அப்போ கோவிலில் பார்த்தீங்கன்னா விஞ்சு கிடையாது. இப்போ விஞ்செல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் இப்போ கிடையாது. ரோப் கார் எதுவுமே கிடையாது. பழனிக்கு மேலே போகிறதுக்கான எந்த வசதியும் அப்போ கிடையாது. படியேறி மட்டும்தான் போகணும். இவ்வளோ கிலோமீட்டர் நடக்கணும், நடந்து போய் படியேறி போகணும், முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு திரும்ப படியிறங்கணும், திரும்ப ஊருக்கு வரணும். ரொம்ப அவங்களுக்கு கஷ்டமாக இருந்தது. அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கிறப்ப மனசில் என்ன நினைக்கிறாங்க இந்த கிராமத்தில் இருந்தவங்க அப்படின்னா, முருகனை மறக்க முடியாது. இப்போ வயசாகிடுத்து அப்படிங்கிறதுனால கோவிலுக்கு போக முடியலையேன்னு உடல்நிலை இருக்குமே தவிர அவங்க மனசு எங்கே இருக்கும்? கோவிலில் தான் இருக்கும், அந்த முருகப்பெருமான் கிட்ட தான் இருக்கும். இவங்களுக்கு மனசில் ஒரு வருத்தம், என்னடா அது நம்மளால் கோவிலுக்கு போக முடியாதே, இனிமேல் வரக்கூடிய ஒரு கிருத்திகை தினங்களில் ஒரு சஷ்டி தினங்களில் நமக்கு வயசாயிடுச்சே அப்படின்னு இவங்கெல்லாம் நினைக்கிறாங்க. ஒரு தடவை பழனிக்கு போகிறப்ப இவங்க எப்போ பழனிக்கு போனாலுமே சாது சுவாமிகள், அவரை பற்றி நம்ம பார்த்துருக்கோம் இந்த நிகழ்ச்சியில். சாது சுவாமிகள் பெரிய மகான், பழனியில் கிரிவலப்பாதையில் அவருடைய ஆசிரமம் காணப்படும். அந்த சுவாமிகளை பார்ப்பாங்க, சுவாமிகளை தரிசனம் பண்ணுவாங்க, அவரோட இடத்துல அன்னதானம் சாப்பிடுவாங்க. அவர் தான் அந்த சாது சுவாமிகள் தான் இவங்க அத்தனை பேருக்கும் ஒரு குரு போல இருந்திருக்கிறார். அந்த சாது சுவாமிகள்கிட்ட பார்த்து ஒவ்வொரு முறையும் பல விஷயங்களை பேசுவாங்க. முருகப்பெருமான் மகிமைகளை பற்றி அந்த சாது சுவாமிகளும் இவர்களிடம் பகிர்ந்து கொள்வார். ஒரு தடவை இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, சாமி எங்களுக்கெல்லாம் வயசாயிடுச்சு, நாங்கள்லாம் பல வருஷங்களாக நடந்து வந்தோம், இந்த பழனி முருகப்பெருமானை தரிசனம் பண்ணினோம், ஒரு பாப்பன் குளத்திலிருந்து இருபத்தெட்டு கிலோமீட்டர் நடந்து வர்றது எங்களுக்கு பெரிய காரியமாக தெரியலை.
மலைக்கு மேலே ஏறி போகிறதும் ஒரு சிரமமாக நாங்கள் உணரலை. ஆனால் எங்களுக்கெல்லாம் வயசான காரணத்தினால இந்த மலைக்கு வர்றது எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது சாமி, நடந்து வர்றது கஷ்டமாக இருக்குது, அதிக மூச்சு வாங்கிறது, ரொம்ப அங்கங்கே ஓய்வெடுக்க வேண்டியிருக்கு, எங்களால் ஊருக்கு வர முடியலையே சாமி, இந்த முருகப்பெருமானை தரிசனம் பண்ண வர முடியலையே சாமி அப்படின்னு இவங்க மனசில் இருக்கிற ஏக்கத்தை அவர்கிட்ட சொல்கிறாங்க, சாது சுவாமிகிட்ட சொல்கிறாங்க. ஒரு மகான் பாருங்க எப்படி இவங்களை வழி நடத்துகிறார் அப்படின்னா, அந்த சாது சுவாமிகள் சொல்கிறார், ஒன்றும் கவலைப்படாதீங்க, பழனி முருகன் இங்கே மட்டும்தான் இருக்கான்னு இல்லை, உங்களுடைய கிராமத்திலும் எங்கள் பாப்பன் குளத்திலையும் இந்த சுவாமிகளுக்கு ஒரு கோட்டை கட்டு, ஒரு கோவில் கட்டுவோம். எங்கே பழனி முருகனில் இங்கே முருகப்பெருமான் எப்படி இருக்கானோ அதே போல் உங்கள் பாப்பன் குளத்திலையும் முருகப்பெருமானுக்கு ஒரு கோவில் கட்டுவோம். ஒரு கோவில் கட்டுவதற்கு உண்டான இடத்தை மட்டும் உங்கள் கிராமத்தில் நீங்கள் தேர்வு செய்யுங்க. அந்த இடத்தை தேர்வு செஞ்ச பிறகு எனக்கு தகவல் சொல்லுங்க, நான் வந்து பார்க்குறேன். ஒரு பூமி பூஜை போட்டு இந்த கோவிலை கட்டிடுவோம், முருகப்பெருமானையும் நானே பிரதிஷ்டை பண்ணுறேன் அப்படின்னு சாது சுவாமிகள் சொல்லியிருக்கிறார். இந்த ஊரில் இருக்கவங்க அத்தனை பேருக்கும் அவ்வளவு ஒரு சந்தோஷம். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கு போவாங்க எல்லாரும். ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசு இருக்கிறப்ப ஒரு அறுபது வயசு வரைக்கும் உற்சாகமாக சபரிமலைக்கு போயிட்டு போயிட்டு வருவாங்க. ஒரு எழுபது வயசு நெருங்குகிற போது யோசிப்பாங்க, என்னடா நம்மளால் ஏற முடியுமா, நம்மளால் பயணம் பண்ண முடியுமா அப்படின்னு யோசிக்கிறப்ப என்ன பண்ணுறோம், இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஐயப்பன் கோவிலுக்கு போகிறோம். ஐயப்பா என்னால் சபரிமலைக்கு வர முடியல அப்படின்னு நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஐயப்பன் கோவிலுக்கே தரிசனம் செய்து நமது பிரார்த்தனைகளை பூர்த்தி செய்து கொள்கிறோம். இதே போலத்தான் சாது சுவாமிகள் அன்றைக்கு சொல்கிறார், நீங்கள்லாம் பழனிக்கு வரணுங்கிறது இல்லை, உங்கள் ஊர்லேயே பழனி தண்டாயுதபாணியை பிரதிஷ்டை பண்ணலாம். நீங்கள் இங்கே கிருத்திகைக்கு வருவது போல, ஒரு சஷ்டிக்கு வருவது போல உங்கள் கிராமத்தில் இருக்கிற கோவில்கள்லேயே நீங்கள் வழிபாடு நடத்தலாம். பழனி முருகனின் ஆசி பரிபூர்ணமாக கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த கிராமத்தில் ஒரு இடத்த தேர்வு செய்ய சொல்கிறார். ஒரு இட இடத்த இவங்க தேர்வு செஞ்சுட்டாங்க. சுவாமிகளுக்கு தகவல் சொல்கிறாங்க. சுவாமிகள் வந்து பார்க்கிறார். அந்த இடம் சுவாமிகளுக்கு உசிதமாகப்படுகிறது. ஒரு நாளைக்கு அந்த இடத்துல பூமி பூஜை போட்டு கோவிலை கட்ட ஆரம்பிக்கிறாங்க. சுவாமிகளே பாலமுருகன் விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணுறார். சுவாமிகளே ஞான தண்டாயுதபாணி, அதாவது பாலமுருகனும் தண்டாயுதபாணியும் ஒன்று தான். பாலமுருகன்னா குழந்தை வடிவ முருகன், அங்கே என்ன பேர்? தண்டாயுதபாணின்னு பேர். அதே திருநாமம் ஞான தண்டாயுதபாணி அப்படிங்கிற பேரில் இந்த பாப்பன் குளத்தில் முருகப்பெருமானுக்கு ஒரு திருநாமத்தை வச்சு இந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகமும் நடக்கிறது.
இப்போ தெரியுதுங்களா? இப்படித்தான் இந்த கோவிலானது இந்த கிராமத்தில் வந்தது. இந்த கோவில் வந்த பிறகு இந்த ஊரில் இருக்கிற மக்கள் அத்தனை பேருமே பழனி முருகப்பெருமான் ஆலயம் போலவே தங்களது கிராமத்தில் இருக்கிற இந்த ஆலயத்தை பாவித்து அங்கே என்னென்ன திருவிழாக்கள் நடக்குமோ, என்னென்ன நேர்த்திக் கடன்களை முருகப்பெருமானுக்கு செலுத்துவார்களோ அத்தனையையும் இதே கிராமத்தில் இருக்கிற இந்த முருகப்பெருமானுக்கே செலுத்துகிறார்கள். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விசேஷமும் குறைந்த அளவுக்கே கிடையாது. எல்லா விசேஷங்களையும் வெகு விரிவாக வெகு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் முருகனது அடியார்கள். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் பிரதான விக்கிரகம், கன்னிமூல விநாயகன் ஒரு விநாயகர் இருக்கார். இந்த முருகப்பெருமானை தவிர பரிவார தேவதைகள் யாருமே கிடையாது இந்த ஆலயத்தில். இது ஒரு சிறப்பு. நீங்கள் எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் பரிவார தேவதைகள் நிச்சயம் காணப்படும். இந்த கோவிலில் பரிவார தேவதைகளே கிடையாது. முருகன் மட்டும்தான் பிரதானம். இந்த ஒன் அண்ட் ஒன்லின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுபோல் முருகன் மட்டும்தான் இங்கே பிரதானம். துவார பாலகர்கள் உண்டு, மயில் மண்டபம் உண்டு, அர்த்த மண்டபம், மகாமண்டபம் எல்லாமே உண்டு. ஆனால் பிரதானம் யாரோ அவர்தான் ஆலயத்தில் கோலோச்சுகிறார். பழனி முருகப்பெருமான் மேற்கே பார்த்து அருளுது போல இந்த முருகப்பெருமானும் மேற்கே பார்த்து அருளுகிறார். ஒரு தண்டாயுதபாணி விக்கிரகம் அப்படின்னாலே ஒரு குழந்தை வடிவனன் அப்படின்னு அர்த்தம். ஒரு குழந்தையோட முகத்தில் ஒரு புன் சிரிப்பை நம்ம அதிகம் பார்க்க முடியும், ஒரு புன்னகை தவழக்கூடிய முகத்தை பார்க்க முடியும். அதுபோல் இங்கே இருக்கிற இந்த முருகப்பெருமான் முகத்திலையும் ஒரு அழகான புன் சிரிப்பை பார்க்க முடியும். இந்த முருகப்பெருமான் அத்துணை அழகுடன் காணப்படுகிறார். முருகன் கோவில் அப்படின்னாலே ரெண்டு விசேஷங்கள் சிறப்பு. ஒன்று தைப்பூசம், இன்னொன்று பங்குனி உத்திரம். நிறைய இருக்குது, வைகாசி விசாகம், கந்த சஷ்டி, எவ்வளவோ உற்சவங்கள் இருக்குது. ஆனாலும் ரொம்ப சிறப்பு அப்படின்னா இது ரெண்டு தான் விசேஷம். இது ரெண்டில் இந்த ஆலயத்தை பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு வைபவம். பங்குனி உத்திரத்தன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோவிலில் சாயங்காலம் திருக்கல்யாண உற்சவம் நடக்கும். அந்த திருக்கல்யாண உற்சவம் முடிஞ்சோடனே வள்ளி தெய்வானை சமேதராக முருகப்பெருமான் இந்த ஊரில் வலம் வருவர். இந்த ஊரில் இருக்கிற தெருக்கள் முழுக்க வலம் வருவர். இந்த திருக்கல்யாணம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. இப்போ நமக்கெல்லாம் நடக்கிறது ஒரு மனுஷனுக்கு நடக்கிறதுனா கல்யாணம்னு சொல்லுவோம். ஒரு தெய்வங்களுக்கு நடக்கக்கூடிய கல்யாணம்னா திருக்கல்யாணம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம சாப்பிட்றோம்னா சாதம்னு சொல்லுவோம். பகவானுக்கு சாப்பிட்ற சாதம் பிரசாதம்னு சொல்லுவோம்.
நம்மெல்லாம் குளிக்கிறதுன்னு சொல்லுவோம். பகவான் குளிக்கிறான்னு சொல்கிறோமா, பகவானுக்கு அபிஷேகம் நடக்கிறதுன்னு சொல்கிறோம். இந்த வார்த்தைகள் பாருங்க, கடவுள் அப்படின்னாலே ஒரு உயர்ந்த நிலையில் வைக்கிறோம். அதனால் பகவானுடைய பிரசாதம் நமக்கு கிடைச்சதுன்னா அத்தனை விசேஷம். பகவானுடைய அபிஷேகத்தை நம்ம தரிசிக்கிறோம்னா அத்தனை சிறப்பு. பகவானுடைய திருக்கல்யாணத்தை நம்ம தரிசனம் பண்ணினோம்னா அவ்வளவு சிறப்பு. கல்யாணம் ஆகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணமாகும். திருமணம் ஆன ஜோடிகளுக்கு குழந்தைகள் பிறக்கும். குழந்தைகளோடு காணப்படுகின்ற தம்பதியர்களுக்கு மேலும் மேலும் வாழ்க்கைகள் மேலோங்கும், பலவிதமான சிறப்புகள் மேலோங்கும். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த பாப்பன் குளத்தில் இந்த ஞான தண்டாயுதபாணி ஆலயத்தில் நடக்கக்கூடிய திருக்கல்யாண வைபவத்தில் சீர்சனத்திகள் பக்தர்கள் கொண்டு வருவார்கள். ஒரு கல்யாணம் அப்படின்னாலே அதில் சீர் தான் சிறப்பு. எல்லாரும் சீர் கொண்டு வந்து வைப்பாங்க. அதுபோல் கொண்டு வந்து வைக்கிற சீர் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அத்தனை விதம் விதமான பொருட்கள் காணப்படும். பழங்கள் இருக்கும், ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கும், ஆடை வகைகள் இருக்கும், மலர்கள் இருக்கும், சகல விதமான திரவியங்களையும் சீர் செனத்திகளாக கொண்டு வந்து வைப்பார்கள் இந்த ஊரில் இருக்கக்கூடிய அன்பர்கள். அப்பேற்பட்ட சிறப்பான வைபவம் பங்குனி உத்தரத்தில் ஆலயத்தில் நடக்கக்கூடிய திருக்கல்யாணம். இப்படி பல விசேஷங்கள் முருகப்பெருமானுக்கு என்னென்ன திருவிழாக்கள் உண்டோ எல்லாமும் விசேஷமாக நடக்கின்றன. இந்த ஊரில் இருக்கிற பக்தர்கள் அத்தனை பேரும் சாது சுவாமிகளை இன்றைக்கும் கொண்டாடுகிறார்கள். ஏன்னா இந்த ஆலயம் அமைப்பதற்கு காரணமாக இருந்தவரே அவர்தான். அப்பேற்பட்ட அகரம் ஞான தண்டாயுதபாணி சுவாமியை அனைவரும் வணங்குவோம். இந்த வேளையிலே நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.